بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நாம் இப்பொழுது அரபு எழுத்துக்களில் ஒரே வடிவமுள்ள எழுத்துக்களை பற்றிய பயிற்சி நாம் எடுக்கப் போகின்றோம். அதாவது சட்டி மாதிரி ஒரு வடிவம் இருக்கிறது, அதற்கு கீழே ஒரு புள்ளி வைத்தால் அது என்ன எழுத்து? அதுதான் பா, பா. அதே சட்டி மாதிரி வடிவமுள்ள எழுத்து, அதற்கு மேலே ஒரு புள்ளி வைத்தால் என்ன எழுத்து? அந்த எழுத்து தான் நூன், நூன். அதே சட்டி மாதிரி வடிவமுள்ள எழுத்து, அதற்கு மேல் இரண்டு புள்ளிகள் வைத்தால் என்ன எழுத்து? அதுதான் தா, தா.
அடுத்தது ரெண்டு புள்ளி வச்ச எழுத்து இங்கே பாருங்கள், இது கீழே சட்டி மாதிரி இருக்குதா, மேலே ரெண்டு புள்ளி, இது தா. இரண்டாவது தா இருக்குல்ல, இரண்டாவது தா மூன்றாவது தா ரெண்டுமே வந்து குண்டு தான்னு சொல்லுவாங்க. ஆக மூணுமே தா தான், தா தா தா.
அதே சட்டி மாதிரி எழுத்தில் மூன்று புள்ளிகள் வைத்தால் என்ன எழுத்து? அந்த எழுத்து தான் சா, சா. அந்த சட்டி மாதிரி எழுத்துக்கு கீழே இரண்டு புள்ளிகள் வைத்தால் என்ன எழுத்து? அந்த எழுத்து தான் யா, யா.
இந்த எழுத்துக்களில் பாருங்க, புள்ளி ரெண்டு புள்ளி கீழே இருக்குது. மூணு எழுத்துக்கள்லையும் அப்படித்தான். இந்த மூணு எழுத்துக்களுமே யா, மூணு வடிவத்தில் வருது, ஆனால் மூணுமே யா தான்.
இப்போ இது என்ன எழுத்து? ஒரு புள்ளியும் இல்லாமல் இருப்பதால் இது ஹா, ஹா. இந்த எழுத்தில் ஒரு புள்ளி நடுவில் போட்டால் என்ன எழுத்து? அதுதான் ஜீம், ஜீம். அதே எழுத்தில் ஒரு புள்ளி மேலே போட்டால் என்ன எழுத்து? அதுதான் ஹா, ஹா.
முதல் எழுத்து ஜீம், ரெண்டாவது எழுத்து ஹா, மூணாவது எழுத்து ஹா. புள்ளி கீழே இருந்தால், ஒரு புள்ளி கீழே இருந்தால் ஜீம், புள்ளியே இல்லாமல் இருந்தால் ஹா, புள்ளி ஒரு புள்ளி மேலே இருந்தால் ஹா.